இந்திய மொழியை இந்து மக்களை அழித்து ஆள அரபு நாட்டு அரபு மொழி திணிப்பும் ஊடுருவலும் அதன் ஆயுத தீவிரவாதமும் தானாக உருவாகவில்லை. துரோகிகள் மூலம் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் வக்பு சட்டம் என அரபு நாட்டு அரபு மொழியினர் ஒன்பது ஏக்கருக்கும் மேல் இந்திய இந்து மக்களின் நிலங்களை இடங்களை கோயில் வழிபாட்டு இடங்களை நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து திருடுகிறார்கள். இந்த சவுதி அரேபியா அதன் அரபு மொழி ஊடுருவல் அதன் சட்டம். அந்த நாட்டை ஆண்ட முகம்மது இவருடைய கொள்கை. அதன் விபச்சார சட்டங்கள். தான் விரும்பிய பல பெண்களை முதல் மனைவியின் அனுமதியின்றி மணப்பது. இப்படி மானக்கேடான திருமண வழிகாட்டுதல். கத்தி முனையில் கப்பங்கட்ட சொல்லி மிரட்டி பொருளை அபகரி கிஸ்தியா அரபு நாட்டு கடவுளின் சட்டம். முத்தலாக் அரபு நாட்டு கடவுளின் விபச்சார சட்டம். குற்றங்கள் தீவிரவாதம் இந்தியாவில் தானாக உருவாகவில்லை. காங்கிரஸ் திமுகவால் உருவாகவில்லை, உருவாக்கப்பட்டது. பேர் புகழ் பொருள் பதவிக்காக ஆசைப்பட்டு. தன் மொழி அதன் மக்கள் அவர்களின் நிலம் இடங்களை மற்ற நாடுகள் திருட ஆள வழிவகுத்து கொடுத்ததால் அந்த எதிரிகளோடு இந்த துரோகிகளும் தண்டிக்கப்படக்கூடிய நிலைதான். உண்மை எதுவோ அதுவே வெற்றி பெறும், உலகை ஆளும்.